அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த மாதத்திற்கான, அதாவது ஆகஸ்ட் மாதம் 2024 இந்த மாதத்தில் திட்டமிட்டுள்ள பயிற்சி வகுப்புகளை பற்றிய தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொலியில், இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. என்னோட பேர் RMahendran. நம்ம வந்து பயிற்சி வகுப்புகள், பல்வேறு பயிற்சி வகுப்புகள் கொடுக்குறோம். அப்படி நாள் ஆக ஆக அது அதிகரித்துக்கிட்டே போகுது. இந்த தகவலை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டு இருக்குது. ஒன்று, பலருக்கு தேவைப்படலாம், அவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாவது, நானும் என்ன செய்கிறேன் என்பதை உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாகவும் பகிர்ந்து கொள்கிறோம். இது நான் இந்த விஷயத்தை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு எனக்கும் உதவிகரமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம அடுத்து என்ன செய்ய போகிறோன்றது முன்கூட்டியே நான் பகிர்ந்துட்டேன். ஒரு ஆண்டுக்கானதையும் நான் உங்க கூட பகிர்ந்துக்கிட்டேன். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் என்ன செய்துக்கிட்டு வரேன் அப்படின்ற தகவலையும் நான் உங்க கூட பகிர்ந்துட்டு வரேன். இது வந்து நம்ம சிறப்பாக செயல்படுவதற்கு உதவிகரமாக இருக்குன்ற ஒரே முக்கியமான காரணமாக தான் இதை நான் உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். சரி, அடுத்து நம்ம என்னென்ன பயிற்சி வகுப்புகள் இருக்குன்றதை தொடர்ந்து பார்த்துடலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம வந்து முன்னாடி மாதிரி ஒவ்வொரு இணைய பக்கத்துக்கும் போயிட்டு வர முடியாது. நான் விஷயங்களை அப்படியே சொல்லிகிட்டே வந்துடுறேன். ஏன்னா போன மாதத்துலேருந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கோம். அதாவது 6 மாதங்கள் முடிந்த பிறகு நிறைய மாற்றங்கள் செய்திருக்கோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எடுத்தோடனே நான் உங்க கூட பகிர்ந்துக்கிற போகிற விஷயம் அப்படின்னா ஃப்ரீ கோர்சஸ். நீங்கள் ஒருவேளை ஒரு ட்ரைனர் கோச்சாக இருக்கீங்க, இல்லை டீச்சராக இருக்கீங்க, இல்லை ப்ரொஃபஷனலாக இருக்கீங்க, உங்களுக்கு பல்வேறு வகையில் பயன்படக்கூடிய கோர்சஸை நான் வந்து ஃப்ரீயாகவே கிரியேட் பண்ணியாச்சு. ஏன்னா நம்ம அந்த தனியாக பயிற்சி வகுப்புகள் தனித்தனியாக ஃப்ரீ, அதாவது இலவச பயிற்சி வகுப்புகள் எடுப்பதற்கு பதிலாக கோர்சஸ் கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் உதவிகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரீ கோர்சஸ், ஃப்ரீ செஷன்ஸ் ரெண்டையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்குமோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீ கோர்சஸ் பார்த்தீங்கன்னா இந்த தடவை நம்ம வந்து ஒரு 5 கோர்சஸ் வந்து கொடுத்துறோம். கோர்சஸ் 1 அது வந்து எப்பயுமே இந்த இயர்லி பிளான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் இயரை கிரியேட் பண்ணுறதுக்கு தமிழ், ஆங்கிலம் ரெண்டுலையுமே இருக்குது. நம்ம இணைய பக்கத்துலேயும் போய் பார்த்துக்கலாம். இதுக்கு தனி அக்சஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த தகவல்கள் வந்து இங்கிலீஷ் வருஷன், தமிழ் வருஷன் ரெண்டுமே இருக்குது. இது எப்பயுமே நம்ம ஒரு ஆண்டுக்கு கொடுத்துட்றோம். இது இந்த ஆண்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா ஆண்டுக்கும் இது பயனுள்ள கோர்சஸ்னால அதை கண்டினியூஸாக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். முன்னாடி நான் இடையில ரொம்ப நாள் இதை பற்றி சொல்லாம விட்டேன். அதுக்கடுத்து போன மாதத்தில் நடந்த இலவச பயிற்சி வகுப்புகளுடைய இதை வந்து இப்போ நம்ம அக்சஸ் உங்களுக்கு கொடுத்துறோம். அதாவது ஜூம் மீட்டிங் மட்டும் தான் என்கிட்ட இருக்குது, வேறு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் லீட் ஜென்ரேட் பண்ணுறதுக்கும் பிராண்டிங் பண்ணிக்கிறதுக்கும் அதை மட்டும் எப்படி வச்சு பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பை நம்ம இணைய வழியில் ஏற்கனவே இலவசமாக கொடுத்துருந்தோம். அதை ஒரு கோர்ஸாக இப்போ மாற்றி அதுக்கு அக்சஸை கொடுத்தாச்சு. ஸோ அது ஒரு இலவச பயிற்சியாக உங்களுக்கு கிடச்சிரும், கோர்ஸாக கிடச்சிரும், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு லைவ் ஸ்ட்ரீமிங் பற்றி நம்ம கற்றுக் கொடுத்தோம். ஃபேஸ்புக்கில் எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது, அது முக்கியமாக லைவ் ஸ்ட்ரீமிங் சாஃப்ட்வேரை வச்சு எப்படி லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறது அப்படின்றத நம்ம கற்றுக் கொடுத்தோம். அந்த பயிற்சி வகுப்பும் தமிழ், ஆங்கிலம் ரெண்டுலையுமே இப்போ அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த 5 கோர்சஸ் தான் இப்போ நமக்கு வந்து ஃப்ரீயாக அக்சஸ் அவைலபிள் இருக்குது, நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கிற முடியும். இந்த கோர்சஸை வந்து அதாவது லைஃப் டைம் அக்சஸ் பண்ணுறதுக்கு ஏற்றாப்புல சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல் கப்லேயும் இதுக்கான பேஜஸ் கிரியேட் பண்ணியாச்சு. அந்த லிங்க் இருக்குது, நான் அதை ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பயன்படுத்தி தமிழில் வேணும்னா தமிழில் அக்சஸ் பண்ணிக்கோங்க, ஆங்கிலத்தில் வேணும்னா ஆங்கிலத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய நண்பர்கள் யாருக்காவது தேவைப்பட்டாலும் அவங்ககிட்ட பகிர்ந்துங்க. இது வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே எடுத்த வகுப்பு, அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து பயன்பட்டுக்குவீங்கன்னு சொல்ல கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கடுத்து ஃப்ரீ செஷன்ஸு. ஃப்ரீ செஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாதம் மாதம் போன மாதம் வந்து 2 வகுப்புகள் நடத்தினோம். இந்த மாதம் 4 வகுப்புகள் திட்டமிட்டாச்சு. ஆகஸ்ட்டுக்கு முன்கூட்டியே நம்ம அதை திட்டமிட்டு வச்சாச்சு. ஸோ நீங்கள் அந்த 4 வகுப்புகளையும் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து நம்ம முக்கியமாக ஒரு பர்டிகுலர் டாபிக் எடுத்துகிட்டு அதில் என்னென்ன வகையான விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் கொடுக்க போகிறோம். அப்போ தான் 4 வகுப்புகள் நம்ம கொடுக்க முடியும். மற்ற வகுப்புகளுக்கு நேரத்தை ஒதுக்கி இதுக்கு நேரத்தை ஒதுக்கி பண்ண முடியுன்றதுனால அதை பண்ணியாச்சு. இதில் ஆஸ்க் மீ எனிதிங் அதன் அடிப்படையில் தான் அதில் தான் நம்ம இந்த பயிற்சி வகுப்புல கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சரி, என்னென்ன ஃப்ரீ செஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 33 செஷன்ஸ் இந்த மாதத்துக்கு வந்து ஃப்ரீ செஷன்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கு. அந்த 33 செஷன்ஸ் என்னென்ன இருக்குன்றதை தனித்தனியாக இப்போ பிரித்து சொல்லிடுறேன், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Free clarity cum strategy calls, இது வந்து பார்த்தீங்கன்னா 23 இது இருக்குது. Free strategy and clarity call. இது வந்து ஒவ்வொரு கால் வந்து 30 மினிட்ஸு. ஒரு நபர் வந்து ஒரு 2 முறை அவங்க வந்து ஃப்ரீயாக புக் பண்ணி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா 1 மணி நேரம் ஒரு ஆளுக்கு கொடுக்க முடியும். ஆனால் என்னை பொறுத்த அளவில் நீங்கள் தெளிவாக வந்தீங்க அப்படின்னா 30 நிமிடத்துலேயே நமக்கு உங்களுக்கு என்ன கிளாரிட்டி கொடுக்கணுமோ அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணணுமோ அதை பண்ணிட முடியும். இது என்னென்ன விஷயத்தில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம அந்தந்த லிங்க்லேயே கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. இது 2 வகையானது. ஒன்று வந்து விண்ட் இண்டஸ்ட்ரிக்கு தனியாக வச்சுருக்கோம், அது என்னுடைய கோர் டொமைன்றனால அதுலேருந்து. அதுக்கப்புறம் நான் ட்ரைனிங்குள்ளே வந்தால் பிறகு trainers, coaches, small business owners இவங்களுக்கு எல்லாம் பயன்பட வகையிலையும் அவங்களுக்கு பயன்படுற மாதிரியும் நம்ம செஷன்ஸு, அதாவது கிளாரிட்டி கால், ஸ்ட்ராட்டஜி கால்ஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது 2 செக்ஷனாக பிரிஞ்சிருக்குது. ஸோ வேலை தேடுபவர்களுக்கு தனியாக நம்ம அதுக்குன்னு தனியாக கிளாரிட்டி கால், ஸ்ட்ராட்டஜி கால்ஸ் இருக்குது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ஆல்ரெடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது கிளாரிட்டி வேணும் இல்லை ஸ்ட்ராட்டஜி வேணும் அப்படின்னா அவங்க வந்து இதில் கலந்துக்கலாம். ஸோ இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செஷன்ஸ் முடிச்சுட்டு நம்ம விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக டெடிக்கேட்டடாக ஒரு செஷன் வந்து ஒவ்வொரு மாதமும் நம்ம நடத்திக்கிட்டே இருக்கோம். அது ரீகனெக்ட் பார்த்தீங்கன்னா 23 ஆகஸ்ட்டு அன்னைக்கு வந்து 7:20 இரவு திட்டமிட்டிருக்கோம். அவங்களுடைய சஸ்டனபிள் கேரியர் க்ரோத்துக்காகவும் சஸ்டனபிள் லைஃப் ஸ்டைல் பில்டிங்காகவும் அதை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து trainers and coaches, small business owners, creators, ப்ரொஃபஷனல்ஸ்க்கு தேவையான ஒரு 4 செஷன்ஸ் வந்து கண்டினியூஸாக நடக்க போகுது. இதை வந்து learn.mytechacademy.com போயிட்டு நீங்கள் AMU with Mahendran அந்த லிங்க்கு அது கீழே நான் கமெண்டில் ஃபஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. இதில் 1ஆம் தேதி, 8ஆம் தேதி, 15ஆம் தேதி, 22ஆம் தேதி 4 நாட்கள் பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. 1ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் தமிழ்லையும், 8ஆம் தேதி 22ஆம் தேதி ஆங்கிலத்தில் நடக்க போகுது. இந்த தடவை என்ன கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமாக ஏஐ டூல்ஸ் தான். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா ஃபீச்சர்ஸையும் வச்சு நான் என்னென்ன யூஸ் பண்ணுறேன், எது எது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத அடிப்படையாக வச்சு தான் அந்த இது திட்டமிட்டிருக்கோம். அதனால் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். லேண்டிங் பேஜுக்கு போனீங்கனாலே தெரியும் எல்லா டீட்டெயிலும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை பார்த்துங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க நீங்கள் அதில் கலந்துக்கலாமா இல்லைன்னு. தமிழ்லையும் கலந்துக்கலாம், ஆங்கிலத்துலையும் கலந்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அதை பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 மணி நேரம், சாரி, குறைஞ்சபட்சம் வந்து 60 நிமிடத்துலேருந்து 90 நிமிடங்கள் போகும் ஒரு வகுப்பு, ஒரு செஷனேவும். அதையும் தாண்டி கூட போகும் சில சமயத்தில் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்கள்கிட்ட கேள்வி இருக்குன்னா. ஆனால் குறைந்தபட்சமாக 60லேருந்து 90 நிமிடங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம வந்து கேள்வி நேரங்கள் எதுவும் இருந்தால் அதுக்கும் டைம் ஆகும். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதில் நீங்கள் 2 பயிற்சி வகுப்புலையும் தமிழ் ஆங்கிலம் ரெண்டில் கலந்துக்கிட்டாலும் கலந்துக்கலாம். எல்லாமே வந்து பகல் வேலையில் நடத்த போகிறோம். ஏன்னா ஃபுல் டைம் ட்ரைனர்ஸ் கோச்சஸ்க்கு, ஸ்மால் பிஸ்னஸ் ஓனர்ஸ்க்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றனால அந்த டயத்தில் பண்ணுறோம். ஏன்னா ஈவினிங் வந்து அவங்க அவங்களுடைய வகுப்புகள் அதெல்லாம் போயிட்டு இருக்கும். அதனால் அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு 4 வகுப்புகள் அவங்களுக்கு இருக்குது. இதுக்கு அடுத்து இன்னர் பீஸ் மெடிடேஷன், அது நம்ம பார்த்தோம். முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன். மெடிடேஷன் செஷன்ஸ் வந்து நமக்கு ஒரு ரொம்ப முக்கியமானது. முன்னாடி சொன்ன மாதிரியேவும் நம்ம 10 நாள் பயிற்சி வகுப்பும் லான்ச் பண்ணிட்டோம். அந்த தகவல் நான் கடைசி சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா எவ்ரி ஃப்ரைடே வந்து 5:30 AM நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த 10 நாள் செஷன் நடக்கிறப்ப மட்டும் இந்த செஷன் நடக்காது. மற்றபடி பார்த்தீங்கன்னா 5 வீக்ஸ், அதாவது 5 செஷன்ஸ் ஒரு மந்தில் எல்லா ஃப்ரைடேயும் நமக்கு செஷன் போயிட்டு இருக்கும். எப்பப்போ அந்த 5 டே, அதாவது 10 டேஸ் செஷன் நடக்கிறோமோ அப்போ மட்டும் இந்த ஃப்ரீ செஷன்ஸ் வந்து இருக்காது. இல்லை நான் முயற்சி பண்ணுறேன், அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் வந்து அந்த செஷன்லேயே கலந்துக்குங்க. 10 நாள் பயிற்சி வகுப்புல அந்த மாதிரி ஏதாவது திட்டமிடலாம். சரிங்களா? இது வந்து நமக்கு முழுவதுமாக இருக்கக்கூடிய free courses, free sessions. So free செஷன்ஸ்குள்ளே நிறையா வெரைட்டி இருக்குது. ட்ரைனர்ஸ் கோச்சஸ்க்கு தனியாக இருக்குது, விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு தனியாக இருக்குது, கிளாரிட்டி கால் ப்ளஸ் வந்து ஸ்ட்ராட்டஜி கால்ஸ் அது தனியாக இருக்குது. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம பிரித்து பிரித்து கொடுத்துருக்கோம். அதனால நீங்கள் அதில் எது வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்து நம்ம முக்கியமான விஷயமா பார்க்க போகிறது என்னென்னா கெரியர் குரோத் வெபினார்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்காக தான், வேறு யாருக்குமே இல்லை. மெயினாக அவங்களுக்காக மட்டும்தான். அது தவிர வேலை இழந்து ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்காங்க, என்னால் என்ன செய்யறதுன்னு அது தெரியல, குழப்பமா இருக்காங்க, அவங்க வந்து கலந்துக்கலாம். இது 2 ஹவர் நடக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எல்லா கேள்விகளையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நானும் வந்து அவங்களுக்கு வழிமுறைகளையும் பகிர்ந்து கொள்வேன். இது ரெண்டையும் அடிப்படையாக வச்சு தான் இந்த இது நடக்க போகுது. இது கட்டணத்தோடு நடக்குது. இது 2 ஹவர்ஸ் மினிமம் நடக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து 6, 13, 20, 27 இந்த தேதிகள் நடக்கும். இது செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு நடக்கும். முக்கியமாக இன்ஜினியரிங் ஃப்ரெஷர்ஸ்க்கு மட்டும்தான். இதுக்கான கட்டணம் வெறும் 150 ரூபா தான். ஒரு தடவை 150 ரூபா கட்டுனீங்கன்னா 2 வகுப்பு நீங்கள் கலந்துக்கலாம். அதனால் 75 ரூபான்னு வச்சுக்கோங்க. அதுலேயும் ஆஃபர் வேணும்னா அதுலேயும் கொடுத்துருக்கு. எதுக்குன்னா நீங்கள் கமிட்மெண்ட்டாக உள்ளே வரணும் அப்படின்றதுக்காக தான், வேறு ஒரு ரீசன் கிடையாது. ஃப்ரீயாகவே எல்லாமே எடுத்துடலாம். ஆனால் சில பேர் ஃப்ரீனா அதை வேல்யூ பண்ண மாட்டேன்றாங்கனால ஒரு 150 ரூபா அப்படின்ற கட்டணம் வச்சுருக்கோம். அதை வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா trainers, coaches, expert, small business ஓனர்ஸ்க்கு நம்மளுடைய ஃபேவரட் இந்த மாதம் வந்து அதாவது ஜூலையில் வந்து நிறையா விஷயங்கள், முக்கியமாக லீட் ஜென்ரேஷன் சம்மந்தமாக, லீட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் செட்டப் பண்ணுறது சம்மந்தமாக வகுப்புகள் எடுத்தாச்சு. அது எனக்கே ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. ஏன்னா 10,000 லீட்ஸ் வரையும் நீங்கள் ஃப்ரீயாக அதுக்குள்ளே ஜென்ரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதனால நம்ம அதை கற்றுக் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெக்னோப்ரனருக்கு வர மாதத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அடுத்த லெவலு மிகப்பெரிய சவாலாக எல்லாருக்குமே இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வெப்சைட் பில்டிங். அதனால தமிழ் அண்ட் ஆங்கிலம் இரண்டிலுமே பயிற்சி வகுப்புகள் நடக்க போகுது. இதை வந்து நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். திங்கக்கிழமை எல்லாமே வந்து தமிழ் வகுப்புகள், புதன்கிழமை எல்லாமே வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடியது வந்து ஆங்கிலத்தில் நடக்கக்கூடிய வகுப்புகள். சரிங்களா? இதில் ரெண்டு வகையாக பண்ண போகிறோம். Website building using Google site ரொம்ப சிம்பிளாக முதல் உங்களுக்கு கான்செப்ட், உங்களுக்கு இருக்க ஃபியர் எல்லாத்தையும் போக்கடிக்கிறதுக்கு அதை கூகுள் சைட்ஸை வச்சு நம்ம பில்டு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணக்கூடிய வெப்சைட் பிளாட்ஃபார்ம் விக்ஸு, இல்லை உங்களுக்கு வேர்ட்பிரஸ் வேணும்னா வேர்ட்பிரஸ் கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த மாதத்துக்கு வந்து விக்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம். இது அடுத்த மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா ரெண்டு வகுப்பில் நம்ம பண்ண போகிறதில்ல, 4 வகுப்பாக பண்ணி கண்டிப்பாக நீங்கள் 100% வெப்சைட்டை பில்டு பண்ணி ரெடியாக அப்படியே வெளியே போகிற மாதிரி தான் பண்ண போகிறோம். இதில் புக்கிங் சிஸ்டம் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்றேன். 100% நீங்கள் பில்டு பண்ணிட்டு தான் வெளியே போகிறாப்புல இதை கொடுத்துருவோம். அந்த ஃபியரை உடைக்கிறதுக்கு, வெப்சைட் பில்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்ற ஒரு ஃபியரை உடைக்கிறதுக்காக தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கூகுள் சைட்டில் நீங்கள் பில்டு பண்ணி பார்க்கறதுக்கான ஒரு வகுப்பு நடத்திட்டு அதுக்கப்புறம் பண்ண போகிறோம். இதுதான் இதுக்கு திட்டம். மண்டே வந்து 7:25 ஈவினிங்கு நைட்டு போல் தான். அதில் வந்து 5ஆம் தேதி 12ஆம் தேதி website building using Google site நடக்குது. 19, 26 வந்து வெப்சைட் பில்டிங் யூசிங் விக்ஸ் இருக்குது. இது கண்டினியூ ஆகும் அடுத்த 2 வாரம், 4 வாரம் பயிற்சி அது திட்டமிட்டிருக்கோம். முழுவதுமாக வெப்சைட் பில்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வெளியே போகிறீங்க. அதான் அதுக்குள்ளே இருக்க முழு முயற்சி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து எப்பயும் போல் நம்மளோட அனுவல் மெம்பர்ஷிப்பில் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் ரிவ்யூ மட்டும் நடக்கும். அது நீங்கள் விருப்பம் இருக்கவங்க இந்த அதில் கலந்துக்கலாம். அதுலேயும் கோர்சஸ் இருக்குது, coaching session monthly once, time இல்லாதவங்களுக்காக அது போட்டிருக்கோம். தமிழ் வகுப்பு வந்து 9ஆம் தேதியும் ஆங்கில வகுப்பு வந்து 16ஆம் தேதியும் நடக்கும். இதுதான் இதுக்குள்ளே இருக்க விஷயங்கள். வெப்சைட் பில்டிங் இங்கிலீஷ் அப்படியே வெனஸ்டே வந்து 7 and 14 21 28 வந்து இங்கிலீஷில் நடக்குது. ஸோ இதுதான் ஃபுல் பிளானு. நான் அதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரீன்ஷாட் கூட போட்டு விட்டுறேன், நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். டெக்னோப்ரனுக்கு இது முடிஞ்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ட் இண்டஸ்ட்ரி. விண்ட் இண்டஸ்ட்ரி அது ஒரு பெரிய சவாலான விஷயமா நான் வந்து நீண்ட காலமாக இழுத்துக்கிட்டே போயிட்டே இருக்கேன். அதில் என்ன அப்படின்னா அவங்களுக்கு கோர்சஸ் ஆங்கிலத்தில் உருவாக்கி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது அது ஒரு பெரிய மிக மிக நீண்ட காலம் எடுத்துக்கொண்ட ஒரு வேலையாக அதை வச்சுக்கிறேன் நான். ஏன்னா இந்த வருஷம் அதை தவிர்த்து நிறையா வேலைகளை நம்ம திட்டமிட்டு பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அது கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டே போகுது. மேலும் அவர்களுக்கான இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கு வேறு வேறு பயிற்சிகள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் இதை வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை முடிக்கலை, இன்னும் முடிக்கலை அப்படின்றது தான் உண்மை. ஸோ அதை முடிச்சுட்டு நான் அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து மெம்பர்ஷிப் ப்ரோக்ராம் தான். ஆல்ரெடி தமிழில் நமக்கு ரெக்கார்டிங் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆங்கிலத்தில் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குன்றதுனால அடுத்து ஆங்கிலத்தில் அதை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. எல்லாமே முடிஞ்சது, சில விஷயங்கள் ஃபைனல் பண்ணிவிட்டு நான் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ அதனால் கொடுக்கல. இது டியூஸ்டே 7:25 PM தான் இதுவும் நடக்கும். மண்டே வெனஸ்டே வந்து trainers, coaches, expert, small business ஓனர்ஸ்க்கு. Tuesday வந்து நம்ம முக்கியமாக வந்து விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு போயிடுது. இவங்களுக்கு வந்து ரீகனெக்ட் மீட்டிங் மந்த்லி ஒரு தடவை 4th Friday வந்து நடக்கும். இது 23 ஆகஸ்ட் வந்து நடக்க போது, ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இது வந்து ஃப்ரீ செஷன், சரியா? இது விண்ட் எனர்ஜி ப்ரொஃபஷனல்ஸ்க்கு. அதுக்கப்புறம் 5 AM energiser meetup தமிழில் வந்து புதன்கிழமை காலையிலையும் அதே மாதிரி வியாழக்கிழமை காலையில் வந்து ஆங்கிலத்தில் நடக்குது. இது கம்ப்ளீட்டாக அக்கௌண்டபிலிட்டி ப்ரோக்ராம். யார் யாருக்கு விருப்பம் இருக்கோ அதில் வந்து கலந்துக்கலாம். எதுவும் ஏஜ் லிமிட் அது எதுவும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு கல்லூரி படித்து கொண்டு இருப்பவர்கள் அல்லது வந்து வேலையில் இருக்கக்கூடியவங்க இல்லை தங்களுடைய செய்ய வேண்டிய விஷயங்களை பொறுப்பாக செய்வதற்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி பார்ட்னராக நமக்கு வந்து ஒரு துணைவர் மாதிரி, ஒரு நண்பர் மாதிரி, நம்ம செய்ய வேண்டியதை வழி நடத்தி கொண்டு போகிற மாதிரி ஒருத்தவங்க வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்குள்ளே வந்துடலாம். இது கண்டிப்பாக உங்களுடைய செயலை வந்து செயல் திட்டத்தை உருவாக்கி இல்லை கண்டுபிடிக்கிறதுலேருந்து அது நடைமுறை சாத்தியமாக்குற வரைக்கும் நம்ம எல்லாமே அதுக்குள்ளே சப்போர்ட் உங்களுக்கு பண்ணிடுறோம், அதை செய்கிறோம், சரியா? ஆனால் நீங்கள் தான் அதை செயல்படுத்தணும். அதுக்கான எல்லா வழிகாட்டுதலும் எல்லாமே அதில் இருக்கும். அதுக்கடுத்து இசை சம்மந்தமான பயிற்சி வகுப்புகள் தேர்ஸ்டே 7 PMக்கும் 8:10 PMக்கும், 7:10க்கு வந்து தமிழ்லையும் 8:10 PMக்கு வந்து ஆங்கிலத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. இதில் விருப்பம் இருக்கவங்க வந்து கலந்துக்கலாம். இது இசை பயிற்சி வகுப்பு, வெஸ்டர்ன் மியூசிக் தியரி மற்ற எல்லாம் அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி western music theory plus DAW use பண்ணி நம்ம மியூசிக் கிரியேட் பண்ணுறது எப்படின்றத அதுக்குள்ளே கற்றுக்குறோம். இன்னர் பீஸ் மெடிடேஷன் நான் முன்னாடியே சொன்ன மாதிரியே இப்போ திட்டமிட்டாச்சு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் திட்டமிட்டாச்சு. 10 நாள் பயிற்சி வகுப்பு, நீண்ட நாள் கனவு. ஏன்னா 10 நாள் பயிற்சி வகுப்பு வந்து அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. மக்கள் கலந்து கொள்வதும் மிக சவாலானது. ஆனாலும் இதை நான் வந்து செய்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப விருப்பம் இருந்ததுனால அதை திட்டமிட்டாச்சு. ஏன்னா நிறைய 1-to-1 clarity கால், இது ஸ்ட்ராட்டஜி கால்ஸில் பார்க்குறப்ப நிறைய சேலஞ்சஸ் பீப்புள் சந்திக்கிறாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான தீர்வாக வந்து இது அமையும் அப்படின்னு நான் முழுவதுமாக நம்புறதுனால இதை 10 நாள் இதை திட்டமிட்டாச்சு. இதுக்கான இணைய பக்கமும் தயாராகிட்டு அதில் விளக்கம் எல்லாம் தமிழில் தான் இந்த பயிற்சி வகுப்பு நடக்க போகுது. ஆங்கிலத்தில் இன்னும் நம்ம அடுத்து வேணால் லான்ச் பண்ணுவோம். தமிழில் முதல் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் மக்களுக்கு, அதுக்கப்புறம் ஆங்கிலத்தில் இதை திட்டமிட்டுக்கலாம்ன்ற வச்சிருக்கு. ஸோ அதோட இணைய பக்கம் வந்து இதாக இருக்குது. இன்றைக்கி நான் வச்சிருக்க பேக்ரவுண்டு இதில் இருக்குது. இது கிரியேட் பண்ணுறப்ப உருவாக்குனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதவே இதில் நான் வச்சுருக்கோம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக நம்ம 10 நாள் கொடுத்தாச்சு. 8ஆம் தேதி 11லேருந்து 21 வரைக்கும் நடக்குது. காலை 5 மணிலேருந்து 6:30 வரை. இதில் 1 மணி நேரம் தியான பயிற்சியும் அரை மணி நேரம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கங்களும் அதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இருக்கும். இதில் ஆனாபானசதி, விபாசனா என்ற 2 பயிற்சியும் நம்ம கற்றுக் கொடுக்குறோம். இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் சில பட்டியலிட்டு இருக்கேன். ஆனால் அதையும் தாண்டி நிறையா நமக்கு கிடைக்கும். யார் கலந்து கொள்ளலாம் அப்படின்றது இருக்குது. இதில் முழுவதுமாக கட்டணமே 1000 ரூபாய் தான். 10 நாளைக்கு சேர்த்து ஒரு நாளைக்கு 100 ரூபா தான் நீங்கள் முதலீடாக கொடுக்க போகிறீங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 10 × 90 நிமிடங்கள் எவ்வளோ நேரம் நீங்களே பார்த்துங்க. அதுக்கு வந்து இது உண்மையிலேயும் அது கூட கிடைக்கக்கூடிய பலன் வந்து மிகப்பெரியதாக இருக்குன்றது என்னோட அனுபவத்தின் மூலமாக கிடைத்ததை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அதனால் கண்டிப்பாக உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு என்னென்ன கேள்வி இருக்குமோ அதுக்கு எல்லாமே வீடியோவில் நான் வந்து இங்கே நிறையா ஏற்கனவே ஒரு 12 10 இதுக்கு மேலே விளக்கம் கொடுத்தாச்சு. நீங்கள் அதை தவிர்த்து ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கீழே காண்டாக்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் எங்களுக்கு வந்து மெயில் அனுப்பலாம். அதில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். இல்லை அதில் நம்பர் இருக்குது, அதுலேயும் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துக்கான திட்டமிடல். நான் எல்லா லிங்கையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி முன்னாடி மாதிரி காமிக்க நேரம் இல்லை. அப்படி போனோன்னா நம்ம இது ஒரு மணி நேரத்துக்கு மேலே போயிடும். ஸோ அதனால் தேவையான இணைய முகவரிகளை நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக இதில் எது பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது இந்த துறையில் பணியாற்றுபவர்கள் யாருக்காக இருந்தாலும் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்குங்க. இந்த நேரலையில் இன்றைக்கி வந்து கலந்துக்கிட்ட இல்லை இந்த நேரலையை பதிவை அப்புறமா பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கமும். மீண்டும் அடுத்த ஒரு நேரலையில் அடுத்த முக்கியமான தகவல்கள், பயிற்சி வகுப்புகளை பற்றிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி சொன்ன பயிற்சி வகுப்புகளை பற்றிய தகவல்களை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருக்கும் விளக்கமான காணொலிகளை நம்ம உருவாக்குவோம். அதையும் நான் பகிர்ந்துக்கிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் கூட பகிர்ந்துக்குங்க. நம்ம தொடர்ந்து சந்திப்போம், தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருப்போம். இன்னும் பல்வேறு தகவலோடு சந்திக்கிறேன். இதே நேரலையை அடுத்த ஆங்கிலத்திலே இருக்கும், அதை நீங்கள் பார்த்து மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் உங்களை சந்திப்போம். அதுவரை அன்புடன் RMahendran. நன்றி, வணக்கம்.